இப்படியே பல நாட்கள் வந்து இந்த சூதுலேயே வந்து இவருடைய வாழ்க்கை போகுது. கும்பகோணத்தில் வந்து தங்கிடுறார், அங்கேயே சூதாடுறாரு. இவர் சூது எப்படி ஆடுவார்னா நேர்மையா ஆடுவாராம். முதல்ல வந்து எல்லா பொருளையும் வைத்து வைத்து ஆடி தோத்துருவார். கடைசீட்டில் பெரிய பொருளா வைக்கிற போது இவர் வந்து வெற்றி பெற்றுவாராம். இப்படி ஆடுவதனாலேயே இவருக்கு வந்து நற்சூதர்னு ஒரு பெயரும் வந்து கிடைக்குது. சூது ஆடுகிற போது யாராவது வந்து ஏமாத்திட்டாலோ தவறு செய்துட்டாலோ இவர் என்ன பண்ணுவாராம், தன்னுடைய உடைவாளை எடுத்து அவரை வந்து வெட்டி சாய்ச்சிடுவாராம். அப்படி ஒரு மூர்க்கத்தனமான செயலை செய்தவர். அதனால இவருடைய இயற்பெயரை மறந்து மூர்க்கநாயனார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவருக்கு வந்து பெயர் கிடைச்சிருச்சு. இப்படியே பல நாட்கள் வந்து சூதாடி கிடைத்த பொருட்களை எல்லாம் வைத்து எம்பெருமானுக்கும் அடியார்களுக்கும் தொண்டு செய்து கொண்டு வருகிறார். தன்னுடைய வாழ்நாளுடைய இறுதியிலே சிவபெருமான் வான வீதியிலே ரிஷப வாகனத்தில் தோன்றி உமையம்மையோடு காட்சி தந்து இந்த நாயனாரை தன்னுடைய சிவபதம் அடையும் செய்யும்படி தம்முடைய பாத சரணங்களிலே இந்த நாயனாருக்கு இடத்தை வந்து கொடுக்கிறார். எனவே நம்ம வந்து இதனால நம்ம சூதாடி செய்யறது நல்லது தானா அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து யோசிக்க கூடாது. சூதாடி கூட நல்லது செய்வார்கள் என்று சொன்னால் அது நல்லது அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாழ்க்கையை வந்து நமக்கு வந்து உணர்த்தி இருக்கிறார். நம்ம வறுமை காலத்திலும் இறைவனை வந்து திட்டாம எப்படி நமக்கு செல்வம் இருந்த போது எவ்வளவு மகிழ்ச்சியாக நாம் இருந்தோமோ அதை போல வறுமை காலத்திலும் இருக்க வேண்டும்ங்கிற அற்புதமான வரலாற்றை வந்து இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்திருக்கிறது.